நான் உங்கள் தோழி சுகுமாரி Ravi Sugi views பேசுகிறேன். இன்றைக்கி ஆன்மீக தகவலில் 63 நாயன்மாரில் 8வது நாயன்மாரான இயற்பகை நாயன்மாரை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி 7 நாயன்மாரை பார்த்துருக்கோம். இது வந்து 8வது நாயன்மார். இவர் வந்து காவிரி பூம்பட்டினத்தில் வணிக குலத்தில் பிறந்தவர். இவர் வந்து நல்ல வணிக தொழிலில் வந்து நல்ல சிறப்பு பெற்று நல்ல செல்வ செழிப்போடு வாழ்ந்து வர்றார். இவர் வந்து சிறந்த சிவபக்தர். இவர் வந்து சிவனடியார்கள் வந்து யாராவது இல்லைன்னு வந்து கேட்டார்னா உடனே தன் கையில் என்ன இருந்தாலும் அத்தனையும் அப்படி அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மை பெற்றவர். இல்லை என்று வந்தவருக்கு அள்ளி கொடுக்கும் இப்போ தன்மை பெற்றதுனால இவர் வந்து ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, ஒரு சிவனடியார் வேடத்தில் வந்து பிராமணர் வேடத்தில் சிவனே வந்து என்ன பண்ணுறாரு, இவர் நான் வந்து கேள்விப்பட்டேன், நீ வந்து யாருக்குமே இல்லைன்னு சொல்ல மாட்டியாமே அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, இந்த பிராமணர் வேடத்தில் வந்த சிவபெருமான் நான் வந்து ஆமாம் தங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. ரொம்ப மகிழ்ந்த சிவனடியாரை பார்த்து அவர் வந்து உங்கள் மகிழ்ச்சியோடு கேட்குறாரு, உங்களுக்கு என்ன வேணும்ன்ட்டு. அதுக்கு அந்த சிவனடியார் என்ன சொல்கிறாருனாக்கா, அதாவது சிவனடியார் வேடத்தில் வந்து சிவனடியார் வேடத்தில் வராரு இல்லையா, அவர் வந்து என்ன சொல்கிறாருனாக்கா, நான் வந்து இந்த மாதிரி கேள்விப்பட்டேன், நீ வந்து எல்லாருக்கும் எது கேட்டாலும் கொடுப்பையாமே, அந்த மாதிரி அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மை பெற்றவங்க கேள்விப்பட்டு நம்ம மகிழ்ந்து வந்திருக்கேன், எனக்கு வந்து எதுவும் வேண்டாம், எனக்கு உன்னோட மனைவி தான் வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, பரவாயில்ல, நீங்கள் என்ன கேட்டாலும் நான் தரேன்னு சொல்லிட்டேன், அதனால் சொன்னதுனால நீங்கள் வந்து எங்கள் மனைவியை நீங்கள் ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி, இவருக்கு வந்து உடனே வந்து இந்த சிவன் அவனால் அந்த இவருக்கு இயற்பகை நாயனாருக்கு வந்து சிவன் தெரியாது, இருந்தாலும் வந்து சிவனடியார் இருக்காங்க, யாராக இருந்தாலும் அவர் எது கேட்டாலும் கொடுக்கக்கூடிய தன்மை பெற்றதுனால அவர் வந்து அவர் மனைவியை வந்து அவருக்கு ஒப்படைச்சிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு உடனே அந்த அவரும் என்ன சொல்லிடுறாரு, அந்த சிவனடியாரும் இந்த இப்பொழுது முதல் இவர் வந்து என்னுடைய மனைவி ஆகிவிட்டார் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நீ உடனே இவரும் அந்த சரின்னு சொல்லி ஒத்துக்கிறார். அப்புறம் அவர் வந்து இயற்பகை நாயனார் வந்து அவரை மனைவி கிட்ட சொல்கிறாரு, இது இப்போ இந்த நீ வந்து இந்த நிமிடத்துலேருந்து அவர் நீ வந்து அவளுடைய மனைவி ஆயிட்ட அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த இவர் யார், இயற்பகை நாயனார் வந்து அவர் மனைவி கிட்ட. அப்புறம் வந்து அவளை வந்து மிக ரொம்ப கவலைப்பட்டு அதுக்கு கஷ்டப்படுறாங்க, இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவ சுதாரிச்சுட்டு சரின்னு சொல்லிட்டு அவ என்ன பண்ணுற, சுவாமி நானும் இந்த நிமிடம் முதல் இவருடைய மனைவி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறான். சரின்னு சொல்லிட்டு இதை வந்து நீங்கள் சொல்கிறது வந்து இது வந்து என்னுடைய பாக்கியம்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன சொல்கிறார், அந்த இயற்பகை நாயனார் வந்து மகிழ்ச்சியோடு அந்த தானமாக கொடுத்துட்றாரு மனைவியை. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு இந்த சிவனடியார் என்ன சொல்கிறாருனாக்கா, நீ வந்து நான் வந்து உன்னை அதை அழைச்சின்னு போகும்போது நீ வந்து கூட வந்து என் பின்னாடியே நீ வரணும். ஏன்னா அந்த ஊரில் இருக்க எல்லாரும் வந்து உன்னை வந்து இதை துரத்தி ஒரு இது துன்புறுத்துவாங்க, அதனால் வந்து உன்னை போக விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணுறாரு, நீ வந்து என் பின்னாடியே வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இவரும் வந்து பின்னாடியே வர்றாரு. அது அவர் சொன்ன மாதிரியே ஊராரெல்லாம் துரத்திகிட்டே வராங்க அவரை. அவங்க இந்த சிவனடியாரை வந்து தடுக்கிறாங்க, இது மாதிரி அழைச்சின்னு போகிறத தடுக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்து அது அதுக்குள்ளே இவர் சொல்கிறாரு, சிவனடியார் யாரும் அது தடுக்காதீங்க, அதை துன்புறுத்தாதீங்கன்னு எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு. இயற்பகை நாயனார் சொல்லி பார்க்குறாரு, அவங்க கேட்கறதே இல்லை. அவர் வந்து அவங்க வந்து அடிக்க சிவனடியார் துன்புறுத்தாதீங்க துன்புறுத்தாதீங்க எவ்வளோ சொன்னியும் அவங்க ஊராரெல்லாம் கேட்கல, அவங்க உற்றார் உறவினர் யாரும் கேட்கல. சரின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, உடனே வந்து ஒரு வாள் எடுத்து எல்லாரையும் வந்து கொன்று குவிச்சிருவேன்னு சொல்லி இது பண்ணுறாரு. அப்போவும் யாரும் இது பண்ணலை. அதே மாதிரி சொன்ன மாதிரியே என்ன பண்ணுறாரு, எல்லாரையும் கொன்று குவிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து இவர் வந்து சிவனடியார் அதை பார்த்துட்டு மிக்க நன்றி, எனக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, உங்கள் துன்பத்தை தாங்கியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து சிவனடியார் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறார். அதுக்கப்புறம் வந்து சரி இனிமேல் நான் வந்து போய்க்கிறேன், நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு இயற்பகை நாயனார் பார்த்து. சரின்னு சொல்லிட்டு இயற்பகை நாயனாரும் அவர் வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. அது மாதிரி போயிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு குரல் கேட்குது, அசரீரி கேட்குது. இயற்பகை நாயனாரே நில்லும், நீங்கள் வந்து அந்த குரல் கேட்டு அவர் வந்து திரும்பி பார்க்குறாரு. திரும்பி பார்த்தா அங்கே யாருமே காணோம், குரல் மட்டும் கேட்குது. அப்புறம் பார்த்தா வானத்தில் வந்து இந்த சிவனடியார் வேகத்தில் வந்தவர் தான் வந்து அப்போ தான் தெரியுது அவருக்கு, சிவன் வந்து வானத்தில் வந்து தம்பதி சமேத பார்வதியோட சிவன் பார்வதி சேர்ந்து தம்பதி சமேதராக காட்சி அளிக்கிறார். நீயும் வந்து உடனே அவர் வந்து பார்க்குறாரு, என்னடா அது ஏ அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்த உடனே அவருக்கு தெரிகிறது, இவர் தான் நமக்கு சிவன் தான் நம்மளை வந்து இப்படி சோதிச்சிருக்காரு. அப்புறம் தான் அவருக்கு புரியுறது. நீ அப்போ அப்புறம் சிவன் சொல்கிறாரு வந்து, நீ வந்து என் மீதும் என்னோட சிவனடியார் மீதும் நான் வச்சிருக்க அன்பை வந்து நான் ரொம்ப மெச்சுறேன். நீ வந்து இந்த தானமாக எது கேட்டாலும் கொடுக்குது, ஆனால் நீ ஒரு மனைவியும் கொடுப்பேங்கிறத நான் இப்போ தான் வந்து புரிஞ்சுட்டேன். உன்னுடைய அந்த பெருமையை உலகத்துக்கு கொடுக்கறதுக்கு காட்டுறதுக்கோசரம் தான் நான் வந்து சிவனுடைய வேஷத்தில் வந்தேன் அப்படின்னு சொல்லி உன்னுடைய பெருமையை வந்து நான் உன்னோட அன்பை வந்து நான் ரொம்ப மெச்சுறேன் அப்படின்னு சொல்கிறார். நீயும் வந்து உன் மனைவியும் வந்து சொர்க்கலோகம் என்னோட வந்துடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் உங்களுடைய இந்த உற்றாரெல்லாம் நான் வந்து திருப்பி உயிர் பெற்று கொடுத்துட்றேன், அவங்களாம் திரும்பி உயிரோடு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிவிட்டு அவர் வந்து திருவாயூர் மலர்ந்தருள்றாரு. அதுக்கப்புறம் வந்து இவர் ரொம்ப சந்தோஷமாக சரின்னு சொல்லிட்டு இவரும் கைலாசத்துக்கு இவரும் ஒரு மனைவியோட சேர்ந்து சேர்றாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து கடவுள் கிட்ட வந்து எந்த அளவுக்கு அன்பு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நன்மை தான் கிடைக்கும். அதுதான் இந்த இதோடைய சாரம். நன்றி, வணக்கம்.